Hi friends, welcome to Ordinary Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கடந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக அரசு நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கோசரம் ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இயங்கிட்டு இருந்த சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அதில் இருந்து பிரித்து தனியாக நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கோசரம் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஓப்பன் பண்ண போகிறாங்க.
சூப்பர்.
இந்த அரசாணை வெளியிடுறதுக்கு முன்னாடி நம்ம நாமக்கல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மும்பையில் இருக்க இந்த மத்திய கூட்டுறவு வங்கியோட பொது மேலாளர் அவங்ககிட்டலாம் மனு கொடுத்து இது ஓப்பன் பண்ணுறதுக்கு வழிவகை செஞ்சுருக்காங்க. இந்த அரசாணை வெளியிட்டதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக கடந்த பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம மோகனூர் ரோட்டில் இருக்கிற கந்தசாமி கண்டர் ஸ்கூல் தெருவில் இதோட பதிவு அலுவலகம் திறந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்ட கலெக்டர் அப்புறம் வனத்துறை அமைச்சர் அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டு இதோட தலைவர் மற்றும் இயக்குநர்களெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சு அந்த பதிவு அலுவலகத்தை திறந்திருக்காங்க. நம்ம நாமக்கல் மாவட்டத்துக்கோசரம் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஓப்பன் பண்ண போகிறதுனால விவசாயிகள், தொழில் செய்கிறவங்க எல்லாருமே ந- பயனடைவாங்க. இப்போதைக்கு இதோட பதிவு அலுவலகம் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதோட கிளைகள் எப்போ ஓப்பன் ஆகும்னு தெரில. ரிசர்வ் பேங்க் மற்றும் நபார்டு வங்கியோட பர்மிஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம நாமக்கல்லில் இதோட கிளையெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ மக்கள் பயன்பாட்டுக்கும் வந்துடும்.